கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன்துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட தேவன் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். அதில் மிக பெரியதான ஒரு சிறந்த ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், பயப்படாதே என்று சொல்கிறார். நாம் உங்களையும் என்னையும் பார்த்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 41ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். அந்த வசனத்தை நான் உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். பிரியமானவர்களே, பல நேரங்களில் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் பயம் என்கிறதான ஒரு காரியம் நம்மை வந்து தாக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரங்களிலே வேதத்தில் நமக்கு ஒரு நல்ல அஷூரன்ஸ் கொடுக்கப்படுகிறது. நீ பயப்படாதே என்று சொல்கிறார். இந்த உலகத்தில் யாருமே நம்மை பார்த்து பயப்படாதே என்று சொல்ல முடியாத நிலையில் இருக்கிறாங்க. யாருமே நமக்கு அந்த உறுதியை கொடுக்க முடியாது. ஆனால் உங்களையும் என்னை அழைத்த தேவன் அவர் சொல்லுகிறதான ஒரே காரியம் என்னவென்று சொன்னால், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். அதோடு கூட நீ கலங்காதே. இன்றைக்கி அநேக காரியங்களை குறித்து நம்ம கலங்கி கொண்டு இருக்கிறோம். நம்முடைய குடும்ப சூழ்நிலைகளில் பல நேரங்களில் நெருக்கடியில் வரும் பொழுது ஒன்று பயப்படுகிறோம், அடுத்தது ஒரு கலக்கம் வருகிறது. அந்த கலக்கத்தை நம்மிடத்திலிருந்து எடுத்து போட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்முடைய தேவன் நமக்கு போதுமானதான ஒரு பயம், பயப்படாதே என்ற ஒரு உறுதியும் கொடுத்து கலங்காதே என்று சொல்லுகிறார். அதோடு கூட நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நமக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை உறுதிப்படுத்தக்கூடியவராய் இருக்கிறார். எப்படி சொல்கிறார் என்று சொன்னால், நான் என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். நம்மெல்லாம் நினச்சி பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு காரியமும் இல்லை. நம்ம நீதி அழுக்கான கந்தை. ஆனால் நம்முடைய தேவன் நீதியின் வலது கரத்தினால் நம்மை தாங்குகிறவராய் இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், பயப்படாதீங்க, கலங்காதீங்க. அவர் என்ன சொல்லுகிறார்? நான் உங்களுடைய தேவனாக இருக்கிறேன், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நீங்கள் கலங்க வேண்டாம். அதே நேரத்தில் நான் உங்களை தாங்குவேன் சொல்லுகிறார். இப்படிப்பட்டதான ஒரு நல்ல தேவன் நமக்கு இருக்கிறதுனால ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், கர்த்தரை துதிப்போம், அவருக்கு அதிக நன்றி உள்ளவர்களாக இருப்போம். ஆகவே இந்த நாளில் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில் கூட விசேஷமாக எங்களை பார்த்து பயப்படாதே, கலங்காதே, திகையாதே என்று பல காரியங்களை நீர் எங்களுக்கு சொல்லுகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்குற உறுதி தான் ஒரு உண்மையான உறுதி. அந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் கொடுக்க முடியாத ஒரு உறுதியை நீங்கள் கொடுக்குறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கூட நாங்கள் கலங்காதபடிக்கு, திகையாதபடிக்கு ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இன்றைக்கு முதலாவதாக பயத்தை நீக்கி போடுவோம்.